உலகெங்கும் பரவியுள்ள மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு புதிய வசந்த காலம். மாதா பிதா குரு தெய்வம் வணங்கி நவ நாயகர்களையும் பிரபஞ்சத்தையும் வேண்டி வரும் இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை விசாகம் மற்றும் இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி தினத்தில் நீங்கள் வெகு காலமாக எதிர்பார்த்து காத்திருந்த உங்களுடைய கோரிக்கைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும் நாள். இந்த நிகழ்வு கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களை நன்மையாக வந்து அடையும் என நூறு சதவீதம் நிச்சயமாக கூறுகிறேன். அன்றைய தினத்தில் மீனராசிக்கு மூன்றாம் இடமான ரிஷபத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் குரு சஞ்சாரம் செய்கிறார். அதற்கு நேர் எதிர் வீட்டில், அதாவது விருச்சிகத்தில் சந்திரன் பயணம் செய்யக்கூடிய ரெண்டே கால் நாட்கள், ரெண்டரை நாட்கள் உங்களுடைய பௌர்ணமி தினத்தில் அதே விசாக நட்சத்திரம் கூடிய நன்னாளில் உங்களுடைய பல நாள் கனவுகள் மற்றும் நீண்ட நாள் கோரிக்கைகள் அல்லது நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் உங்கள் மனதில் உங்களுடைய புது வசந்தம் அல்லது புது வாழ்க்கை துவங்கும். எந்தெந்த கோரிக்கைகளுக்காக நீங்கள் காத்திருந்தீர்களோ எதிர்பார்த்திருந்தீர்களோ அனைத்தும் அன்றைய காலகட்டத்தில் நிகழ்வு நடக்கும். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அந்த நாட்களில் பௌர்ணமி தினத்தில் விசாக நட்சத்திரம், அதாவது வைகாசி விசாகம் அல்லது வைகாசி பௌர்ணமி தினத்தில் அன்றைய தினம் நிச்சயமாக நூறு சதவீதம் நடைபெறும். இது காலத்தின் கட்டாயம், பிரபஞ்சத்தின் சூட்சுமம் என கூறலாம். இதில் அர்த்தம் என்னவெனில், அதாவது நீங்கள் பிறந்த வேளையில் ஒரு நான்கு கிரகங்கள் ஒரு அருமையான இடத்தில் இருந்திருக்கலாம். அன்றைய தேதியில் உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் இதுவரை நிறைவேறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விசாகம் மற்றும் இருபத்தி மூணாம் தேதி பௌர்ணமி அன்று நிகழக்கூடிய சஞ்சாரம் ரிஷபத்தில் நான்கு கிரகங்களுடைய சஞ்சாரம், அதில் நேர் ஏழாம் இடமான விருச்சிகத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் பௌர்ணமி அன்று நீங்கள் பல ஆண்டுகளாக அல்லது பல வருடங்களாக அல்லது நிறைவேறாத ஆசைகள், நிறைவேறாத கனவுகள் மற்றும் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த பல நன்மைகள் அன்று நிகழும் என நூறு சதவீதம் உன் கண்டிப்பாக நடந்தே தீரும். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம் அல்லது கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும். இது பிரபஞ்சத்தின் கட்டளை, பிரபஞ்சத்தினுடைய சூட்சுமங்கள். எனவே மாதா பிதா குரு தெய்வம் என்ற வரிசையில் அம்மையப்பன், அம்மை என்று சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானமான சந்திரனும், அப்பன் என்று சொல்லக்கூடிய சூரியன் அம்மையப்பனாகவும் அர்த்தநாரீஸ்வரராகவும் அன்றைய தினத்தில், அதே சமயத்தில் பொருளுக்கு காரணமான ரிஷபத்தில் சுக்கிரன் தனது வீட்டில் ஆட்சி பெறுவதும், பொருளுக்கு காரகமான குரு அந்த இடத்தில் ஒரு சஞ்சாரம் செய்வதும், சூரியன் மற்றும் புதன் மற்றும் சுக்கிரன் குரு சந்திரனுடைய பார்வையில் பௌர்ணமி பார்வையில் பிரகாசிக்க அதை கண்கூடாக காணப்போகிறீர்கள். இது எனது நூறு சதவீத உண்மை. நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பதிவை இடுவதில் மிகவும் சந்தோஷமடைகிறேன். மற்றும் இதன் என்னுடைய தேடல்களில் எமது அதிகமான ஒரு எதிர்பார்ப்புடன் ஆவலுடன் காத்திருங்கள். மேலும் பல ஆராய்ச்சிகளுடன் ஆய்வுகளுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு தரும் அனைத்து உலக தமிழ் நேயர்கள் அனைவருக்கும், குறிப்பாக மீனராசி நண்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நலம் பெற சுபிட்சமடைய பிரபஞ்சத்தையும் நவக்கோள்களையும் வேண்டி வணங்கி பிரார்த்திக்கிறேன். கண்டிப்பாக நடந்தே தீரும். காத்திருங்கள், நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையே வாழ்க்கை. நம்பியோர் கைவிடப்படுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. எனவே நிச்சயம் இந்த தேதியில் நடக்கும். பல காலமாக எதிர்பார்த்து அல்லது உங்களுக்கு கிட்டாத பல நன்மைகள் கிட்டும் என வாக்கு நாள் நான் உங்கள் முன் அதனை உறுதி செய்கிறேன். தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அனைத்து யூடியூப் தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் அபிமானிகளுக்கும் ஆய்வாளர்களுக்கும் மற்றும் ஜோதிடத்தில் ஆரம்ப நிலையில் உள்ள அனைவரையும் வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். மற்றும் அடுத்த பதிவில் ஒரு முக்கிய நிகழ்வுடன் உங்களை சந்திக்கிறேன் என பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். எனது ஆய்வின் நான் கண்டுபிடித்து எமக்கு கிடைத்தவை. நன்றி, வணக்கம். தொடரும், மலரும். நன்றி, வணக்கம். தொடரும்.